கண்டிப்பா எல்லா அம்மாக்களுமே வயித்துல குழந்தை இருக்கும்போது நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சி தான் ரொம்ப இதாக இருப்போம். எனக்கு என்னன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை இதாக ஆயிட்டதால இந்த ட்வின்ஸை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, யூட்ரஸ்ல வந்து ஸ்டிச் போட்டுருவாங்க. குழந்தை சீக்கிரம் பிறக்கக்கூடாதுன்றதுக்காக ஸ்டிச் போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நான் வந்து குனியவே கூடாது. குனிஞ்சா அந்த ஸ்டிச்சு விட்டுரும். எதுவுமே பண்ண முடியாது. ஒரு கால் அரிச்சா கூட சொரிய முடியாதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு அதனாலதான் அதோட இழப்பு எனக்கு ரொம்ப பெருசா இருந்துச்சு. அப்படியெல்லாம் பார்த்து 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 இருந்தோம். இன்னொரு விஷயம், இப்போ ஒருத்தருக்கு 2 சிசேரியன் தான் பண்ணலாம், 3 சிசேரியன் பண்ணலாம் அப்படிதான் சொல்றாங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த நடுத்தண்டில் 2 ஊசி போட்டாலே அது லைஃப் லாங் வலிக்கணுவாங்க. எனக்கு இந்த யூட்ரஸில் ஸ்டிச்சு போட்டதாலே எனக்கு இது வரைக்கும் நடுத்தண்டில் போட்ட ஊசி 5 ஊசி. ஸோ அதெல்லாம் இங்கே எல்லாரும் எங்களால் 2 ஊசியே தாங்க முடியல, 5 ஊசி போட்டிருக்கேன் நடுத்தண்டில் இத்தனை. ஏன்னா எப்படி உன்னால் இவ்வளோ ட்ராவல் பண்ண முடியுதுன்னா மனசு தான் காரணம்னு நான் சொல்லுவேன். எனக்கும் வலி இருக்குது, எனக்கும் ட்ராவல் பண்ணால் வலிக்கும், எல்லாமே கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. எனக்கான செல்ஃப் கேர் நான் எப்போவுமே பண்ணிப்பேன்.